ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து எல்லாருக்கும் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஸோ ஒரு முப்பது நாற்பது நாளைக்கு பக்கம் எந்த வீடியோவுமே போடல. ஸோ எனக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வீடியோ போட முடியல, அது கொஞ்சம் வருத்தம் தான். ஸோ இப்போ எங்கே காட்டுக்குள்ளே தார் போய் தூக்கிட்டு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்த ஒர்க்கை வந்து நம்ம விட்டுட்டோம். விட்டுட்டு இப்போ கொஞ்சம் ஓன் பிஸ்னஸாக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழம் மாம்பழம் தானே, சேலம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சேலம் வந்து ரீச்சு, சேலத்தில் வந்து செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி சேலத்துக்கு வந்தாச்சு. சேலம் அப்படின்னாவே மாம்பழம் தானே. அப்போ அந்த மாம்பழம் பிஸ்னஸும் பண்ணிடணும் இல்லையா? அதனால் நம்ம ஆரம்பிச்சிருக்கிற பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ்னால் சொந்தமாக காடு மலை இன்னும் வாங்கி பிஸ்னஸ்னால் அந்த மாதிரி பண்ணல, சிம்பிளாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மாம்பழம் ஏற்றி இறக்குறோம், அந்த வேலையை பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவோட முடிவில் மாம்பழம் அப்படின்னா யார் யார் எவ்வளோக்கு வாங்குறாங்க, அதை எவ்வளோ லாபம் வச்சு விற்கிறாங்க, அதுலேருந்து விற்கணும் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இன்றைக்கி காலையிலே மாம்பழத்தை பொறிக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ மரம், சின்ன சின்ன மரம், பெரிய பெரிய மரம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மரம், இந்த மாதிரி நிறையா மரம் இருக்குது. கொஞ்சம் பெரிய தோப்பு தான். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன மரமாக தான் இருக்குது. இதில் பாருங்கள், சின்ன மரமாக தான் இருக்குது. ஆனால் அது ஃபுல்லாக மாங்காயாக இருக்குது. ஸோ ட்ராவல் விளாகிங்காக பண்ணிகிட்டு இருந்துட்டு இப்போ மலை மலையாக சுற்றுறோம்னா, ஆனால் இந்த வாழ்க்கை கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்குது, என்ஜாய் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த தார் பை எதுக்கு அப்படின்னா, இதை விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே மாம்பழத்தை கொண்டு வந்து நம்ம தான் கொட்ட போகிறோம், ஆளுலாம் வைக்க கிடையாது. ஸோ காய் பொறிக்கிற வேலை ஓரளவுக்கு முடிஞ்சுது. ஸோ வேணுங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு லோடு ஏற்றியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம காயெல்லாம் ஏற்றிட்டு போய் நம்ம விற்கிறவங்க வந்து ரேட் வந்து நார்மலான ரேட்டுக்கு தான் விற்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரே இடத்துல நின்று கொண்டு போகிற இடத்துல வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இதில் லாபம் வந்து அதிகம்னு சொல்லலாம். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து அதை நம்ம ரெடி பண்ணி அதை பிடுங்கிட்டு போய் ரோட்டில் போட்டு விற்றா ஒரு கிலோவுக்கு என்ன சாமி இவ்வளோ சொல்கிற, ஒரு ரெண்டு ரூபா கம்மி பண்ணு, பத்து ரூபா கம்மி பண்ணுன்னு சொல்லி கேட்குறவங்க வந்து சிம்பிளாக கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வேறு விஷயம். இதை வந்து இங்கே தான் பிடிங்கி எடுத்தாச்சா, இதை போய் பதப்படுத்தி எடுத்துக்கிட்டு போய் சேல்ஸு தான், வேறு என்ன பண்ணிடுவோமா? ஸோ இந்த வீடியோவில் வந்து காய் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் லோடை ஸ்டாப் பண்ணிவிட்டு, ஸோ அடுத்து சேல்ஸ் வந்து அடுத்து ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சு தான் சேல்ஸ் ஆரம்பிக்கணும். ஸோ இந்த வீடியோவில் இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்து வந்து சேல்ஸ் வீடியோ வந்து வேறு மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறோம்.